நீங்கள் காலைல தூங்கி எந்திரிச்சோடனே கொஞ்ச நேரத்துக்கு உங்கள் கண்ணம்லாம் ரொம்ப ஸ்டிஃப் ஆகி உங்கள் வாய் திறக்க முடியாத மாதிரியும் உங்கள் தலையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கா? உங்களுக்கு bruxism இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னன்னா bruxismனு புரியாத ஒரு வார்த்தையை சொல்லி பயமுத்துறான்னு நினைக்காதீங்க. bruxismங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் தூக்கத்தில் உங்கள் பல்ல நர நரன்னு கடிக்கிறீங்க அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். இந்த bruxismனால என்னென்ன பாதிப்புகள் வரும், அதுலேருந்து எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நான் doctor X Princeton Bruno, Miracle Dental Care. நீங்கள் தூக்கத்தில் உங்கள் பல்ல கடிக்கிறதுனால வரக்கூடிய மெயினான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பல் எந்நேரமும் கடிச்சிட்டே இருக்கிறனால உங்கள் பல்லோட எனாமல் லேயர் தேய ஆரம்பிச்சு பல் கூச்சம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு அந்த பல்ல அதிகமாக கடிக்கிறனால பல் உடையிறதுக்கும் பல் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க தூக்கத்துல உங்க பல்ல கடிக்கும் போது உங்க தாடை எலும்பும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால உங்க தாடை மசில்லாம் ரொம்ப ஸ்டிஃப் ஆகி அந்த இடம்லாம் வலி வர்றதுக்கும், ஒரு சிலருக்கு காது வலி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தூக்கத்துல பல்ல கடிக்கிறது ரொம்பவே அதிகமாயிடுச்சுன்னா ஸ்லீப்லேயும் டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமா பல்ல கடிச்சு அதனால வர்ற வலினாலே தூக்கத்துல இருந்து டக்கு டக்குன்னு எழுந்துப்பாங்க. உங்களுக்கு bruxism இருக்குன்னு தோணினாலும், இல்லை யாராவது நீங்க தூக்கத்துல ரொம்பவே அதிகமா பல்ல கடிக்கிற அப்படின்னு சொன்னாலோ, உடனே உங்க பக்கத்துல இருக்கிற டென்டிஸ்ட்டை போய் பாருங்க. அவங்க உங்க பல்ல பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு நைட் கார்டு அப்படிங்கிற பொருளை கொடுப்பாங்க. இந்த நைட் கார்டை நீங்க நைட்ல மட்டும் வியர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது உங்க பல்லு தேயிறதை குறைக்க ஆரம்பிக்கும். இந்த பிரெக்சிசத்தை குறைக்கிறதுக்கு முக்கியமான இன்னொரு வழி என்னன்னா, உங்க லைஃப் ஸ்டைலில் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. உங்க ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்கனாலே உங்க bruxism குறையிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.